ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். அதாவது 6/5/2024 சித்திரை மாதம் 23ஆம் நாள் திங்கட்கிழமை சுக்கிர பகவான் கிழக்கே அஸ்தமனமாகி தொடர்ந்து 4/7/2024 ஆனி மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை மேற்கே சுக்கிர பகவான் உதயமாகிறார். பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் இந்த 6 நட்சத்திரங்களிலும் மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி இந்த 3 ராசிகளிலும் தொடர்ந்து அஸ்தமனத்திலேயே பயணம் செய்கிறார். 59 நாட்கள் சுக்கிர பகவான் அஸ்தமன பயணம் செய்கிறார். குடமுழுக்கு, உபநயனம், முகூர்த்தம் இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. குருவான் தேவர்களுக்கெல்லாம் தலைவர், சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் தலைவர். ஆகையால் இந்த இரு தலைவர்களும் தற்போது அஸ்தமனத்திலே தான் பயணம் செய்கிறார்கள். ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் சுக்கிர பகவான் தான் இந்த இரு ராசிக்கும் அதிபதி. அதேபோல தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதி குருபகவான். ரிஷபம், துலாம், தனுசு, மீனம் இந்த 4 ராசிக்கும் அதிபதியும் அஸ்தமனம். குருபகவான் மிகப்பெரிய பல பல கோடிகளுக்கு அதிபதி. சுக்கிர பகவான் பெரிய பல பல லட்சங்களுக்கு அதிபதி. ஆகையால் பெரும் பணமும் சிறு பணமும், அதாவது பெரிய தொழிலதிபர்கள் பாதிக்கும் பட்சத்தில் சிறிய தொழிலதிபர்களும் கட்டாயம் பாதிக்கப்படுவார்கள். பல சுபகாரியங்கள், அதாவது திருமணம், கோவில் கும்பாபிஷேகம், பண்டிகைகள், வீடு விசேஷங்கள், அரசு விழாக்கள், இப்படி எல்லா சுபகாரியங்களும் இன்னும் சில பேருக்கு சொல்லப்போனால் பணத்தாலேயும் ஒற்றுமை இல்லாத காரணத்தாலேயும் நடக்க இருந்த சுபகாரியம் நடக்காமல் நின்று போகும். இன்னும் சில பேருக்கு பத்திரிகை அடித்து ஊரெல்லாம் வைத்தாலும் திருமணம் நடக்காமல் நிற்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணம் திருவிழாக்களில் கலவரமும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏற்பாடுகள். ஒரு கண் பாதித்தவரால் பெரும் சிக்கல், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அழகு பெண்களுக்கு, அதாவது பியூட்டி பார்லர்கள், பெண்கள் அழகு நிலையம் வைத்திருப்பவர்கள் மிகவும் கவனமாக தொழில் செய்யுங்கள். நடிகைகளும் கவனமாக தொழில் செய்யுங்கள். தொழில் வேலைக்கு எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது, ஏமாற்றப்படுவீர்கள். ஆகையால் மிகவும் விழிப்புணர்வாக இருங்கள். கடன் வாங்கி சொகுசு வாகனம் வாங்கியவர்களுக்கு இப்பொழுது கடன் கட்ட முடியாத அந்த வாகனத்தை சப்தி செய்வார்கள். அதே போல் நகை சீட்டு போட்டவர்களுக்கு எதிர்பாராத நகை கொடுக்காமல் ஏமாற்றப்படுவார்கள் மற்றும் அடகு வைத்த நகைகள் ஏலத்திற்கு வரும். எந்த பக்கமும் சரியான நியாயம் கிடைக்காது. குரு திசை குரு புத்தி குரு அந்தரம் நடப்பவர்கள், சுக்கிர திசை சுக்கிர புத்தி சுக்கிரன் அந்தரம் நடப்பவர்கள், அல்லது குரு திசை சுக்கிர புத்தி சுக்கிரன் அந்தரம் நடப்பவர்கள், சுக்கிர திசை குரு புத்தி குரு அந்தரம் நடப்பவர்கள் மிகவும் விழிப்புணர்வாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் ஆகும். ஆடு மாடுகளுக்கு சில நோய்கள் வந்து தாக்கும். சரி, இந்த மாடுகளை விற்றுவிடலாம் என்று சந்தைக்கு கொண்டு போனால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. பசு மாடுகளுக்கு பால் சுரப்பியில் நோய் வந்து தாக்கும் ஏற்படும். அடிக்கடி கெட்டு போய்விடும். ஆகையால் உடனுக்குடன் மாடுகளுக்கு வைத்தியம் செய்து விடுங்கள். பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், சித்தி, திருவாதிரை, புனர்பூசம், பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விழிப்புணர்வாக செயல்படுங்கள். மகாலட்சுமியையும் அம்மன் சாமியும் குலதெய்வத்தையும் மனதார நினைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிம்மதியான வாழ்வு பெறுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.